பேசும் இதயம், சிதையும் வாழ்வு. கதையாக்கம் வதனி சிவபாலசிங்கம், நெதர்லாந்திலிருந்து. சாந்திக்கு ஒரே பதற்றம். ஒரு இடத்தில் உட்கார்ந்து முழுமனதுடன் வேலையில் ஈடுபட முடியவில்லை. மனம் எங்கெங்கோ சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. தென்றலாக வீசிய காற்றும் கூட அவள் மேனியை சுடும் நெருப்பாகத் தழுவிய உணர்விலே அவள் தன்னை அறியாமல் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருந்தாள். இன்று காலையில் வீட்டில் நடந்த சம்பவம் அவள் நினைவில் வந்து வந்து மன உளைச்சலை அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அவள் சுய நினைவுகளுக்குள் நுழைய முற்பட்டும் அவளுக்கு தோல்வியே கிடைத்தது. ஆமாம், கல்யாண வயதிலிருந்த அவளுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருந்த சமயம் பல பொருத்தங்களையும் பார்த்து பார்த்து தேடிப்பிடித்த மாப்பிள்ளைதான் முகுந்தன். பெற்றோரின் வெளிநாட்டு மாப்பிள்ளை மோகத்தில் சாந்தியின் வாழ்வும் சிக்கி பேதலித்ததுதான் உண்மை. முகுந்தன் அடிக்கடி சொல்லும் வார்த்தை அவள் காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டே இருந்தது. என்ன, ஊர்ல ஒன்று கொப்பர் காணிய வித்துட்டார், காசு முழுவதும் எனக்கு வர வேண்டியதுதான். தாரன் என்று சொல்லி என்ன நல்லாவே ஏமாத்திட்டாங்க. இதுதான் அவன் அடிக்கடி குத்தி காட்டும் வார்த்தைகள். இன்று திருமணமாகி பதினெட்டு வருடங்கள் முடிந்துவிட்டாலும் சாந்திக்கு சாந்திதான் இல்லை. நினைக்க நினைக்க அழுகையை அடக்க முடியாமல் தவித்தாள். எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்ற கற்பனையில் இருந்தவளுக்கு இதுதான் இறைவன் விதித்திட்ட வாழ்க்கையாகிவிட்டது.
ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம். ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம். ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஓம். ஓம் சிவ சாந்தி ஓம் சிவ சாந்தி ஆ.
பொருள் தேடும் பூமியில் அருள் தேடும் நெஞ்சமே, பொருள் தேடும் பூமியில் அருள் தேடும் நெஞ்சமே, நிறம் மாறும் வாழ்க்கையில் நிஜம் காணக்கூடுமோ? பொருள் தேடும் பூமியில் அருள் தேடும் நெஞ்சமே. காலம் கலிகாலம் இது நேயம் கனவாகும், சோகம் வரவாகும் தினம் துரோகம் பயிராகும், கருவாகும் பெண்மை உருவாகும் போது கொலை வாளை ஏந்தல் தகுமோ? ஆ, ஆ, மனிதாபிமானம் பலியாகும் போது மனசாட்சி தூங்கி விடுமோ? தொடர்ந்திடும் துயர் பெரும் கதையோ? வேதம் பல ஓதும் பல பேதம் தினம் பேசும், வேஷம் பகல் வேஷம் இதுதானே இயல்பாகும். சமுதாயம் என்னும் கடைவீதி தன்னில் சமநீதி என்ன விலையோ? ஆ, ஆ, அறிவாளி கூட விலை போகும் வாழ்க்கை இது நாகரீக முறையோ? சுகம் தரும் யுகம் வெறும் கனவோ? பொருள் தேடும் பூமியில் அருள் தேடும் நெஞ்சமே, நிறம் மாறும் வாழ்க்கையில் நிஜம் காணக்கூடுமோ? பொருள் தேடும்.
பத்தொன்பது வயதில் சாந்திக்கு விருப்பம் இல்லாமல் நாட்டு பிரச்சனையை காரணம் காட்டி வெளிநாட்டு மாப்பிள்ளை என்று முகுந்தனுக்கு திருமணம் செய்து வைத்தார் சாந்தியின் அப்பா. வெளிநாட்டுக்கு போகும் நாள் வந்தாலும் அவன் நாட்டை விட்டு போகவில்லை. இரண்டு மாதங்களை எப்படியோ வீட்டிலேதான் கழித்தான். அதற்கான காரணம் சீதன காசை தர வேண்டும், நகை தர வேண்டும் என்பதாக இருந்தது. இதனால் பல பக்கமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் சாந்தியின் அப்பா. இருந்த சொத்து பத்துக்களை விற்று எப்படியோ ஐந்து லட்சம் ரூபாயை திரட்டி சாந்தியின் பேரில் எடுக்க முடியாதபடி வைப்பிலிட்டு வங்கி புத்தகத்தை முகுந்தனிடம் ஒப்படைத்து, என்ற பிள்ளைக்கு சேர வேண்டியது எல்லாம் அவளுக்குத்தான், நீர் வெளிநாட்டுக்கு போய் அவளை கூப்பிட்டு அலுவல பாரும் என்றார். ஆனால் முகுந்தனோ ஐந்து லட்சத்தில் கூட திருப்திப்படுவதாயில்லை. ஆ, நான் எப்படி போறதான் டிக்கெட் இல்லாம? எனக்கு டிக்கெட் செய்யறதுக்கு காசு இல்ல. இந்த விஷயத்திலும் முகுந்தன் கையை அழகாக விரித்து விட்டான். எது எப்படியோ அவன் திட்டம் நிறைவேறியது. எப்படியோ டிக்கெட்டும் வாங்கி அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தார் சாந்தியின் அப்பா. சில நாட்களில் சாந்தி தான் கருத்தரித்திருப்பதை முகுந்தனுக்கு அறிவித்தாள். ஆனால் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறியது. முகுந்தன் மீண்டும் வரப்போவதாகவும் சீதன காசு வேண்டும் என்றும் சொல்லி அனுப்பினான். ஆனால் சாந்தியின் அப்பாவோ முகுந்தன் கையில் கண்டிப்பாக தரப்போவதாக இல்லை என்று உறுதியுடன் இருந்தார். இரு பக்கத்திலும் மாட்டிப்பட்டு பொசுங்கி தவித்தாள் சாந்தி. இப்படியே நாட்கள் உருண்டோட முகுந்தன் தாயகம் வந்தே விட்டான். திடீரென வந்தவன், சாந்தி, நீ போட்டிருக்கும் நகை எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு நான் வாங்கி கொடுத்த உடுப்பை போட்டுக்கொண்டு இப்போ நீ என்னுடன் வா. இனிமே உன்ற ஆக்களுடன் கதை பேச்சு இருக்கக்கூடாது. என்ன மீறி அப்படி பேசினாயண்டா நாங்க பிரிஞ்சிடுவோம். இத மனசுல வச்சுக்கோ.
என்று மிரட்டலுடன் கூறினான். அவள் பாவம் என்ன செய்வாள்? பெண்ணாய் பிறந்து விட்டாளே. எதுவும் பேசாமல் அவன் சொன்ன மாதிரி நகையெல்லாம் கலட்டி வைத்துவிட்டு அவன் பின்னே மந்திரித்து விட்டவள் போல் அப்படியே சென்றாள். ஒரு லொஜ்ஜில் அறை எடுத்து தங்கினார்கள். சாந்திக்கு தமிழை தவிர வேறு எந்த மொழியும் கதைக்க தெரியாது. முகுந்தனோ அடிக்கடி சாந்தியை தனியாக விட்டுவிட்டு வெளியே போய்விடுவான். அடிக்கடி துன்புறுத்தவும் செய்தான். ஒரு நாள் சாந்தியிடம், இங்க பாரு சாந்தி, செலவுக்கு கையில ஒரு பைசா கூட இல்ல, உன்ற அண்ணனிட்ட போய் காசு வாங்கித்தா என்று அடம் பிடித்தான். அப்பாவி சாந்தி என்ன செய்வாள்? அவளும் அண்ணனிடம் போய் ஐம்பதினாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தாள். அதிலும் கூட அவளுக்கு நிம்மதியே இல்லை. இதையெல்லாம் கேள்விப்பட்ட சாந்தியின் அப்பா மிகவும் நொந்து கொண்டார். தன் மகளின் வாழ்க்கை இப்படியாய் விட்டதே என்பதில் அவருக்குள் ஒரே வருத்தம். சாந்தியை தேடி வந்த அவர், அம்மா சாந்தி, பிள்ளை பொறக்கும் வரைக்கும் எங்களுடன் வந்துரு, பிறகு முகுந்தனிடம் போய்க் கொள்ளலாம் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தார். பெரிய வீரப்பா பேசி நகையெல்லாம் கலட்டி கொடுத்துட்டு வா என்று வீரவசனம் பேசினவன் இப்ப என்ன மாதிரி ஒண்ணு வச்சிருக்கான். காதுல ஒரு தோட்டு குச்சி கூட போட முடியல. உனக்கு விருப்பம் இல்லாம செஞ்சு வச்சு உன்ற வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விட்டேன். அப்பா கண் கலங்கினார். தன் மகள் வாழ்க்கை தன்னால் சிதைந்து போனதில் அவருக்குள் சொல்ல முடியாத வருத்தங்கள், வேதனைகள். அப்பா அழாதீங்கோ, எது நடக்க இருக்கிறதோ அதுதான் நடக்கும். என்னோட விதி இதுதான். நாளைக்கு முகுந்தனையும் கூட்டி வாரன், கதைச்சு பாருங்கோ என்று கூறி அப்பாவை அனுப்பி வைத்தாள். முகுந்தன் வந்ததும் சாவகாசமாக அப்பா வந்த விடயத்தை அவன் காதில் போட்டாள். வீட்டுக்கு போய் வருவோமா என்று தணிந்த குரலில் கேட்டு அனுமதியும் பெற்றாள். ஆனாலும் அவன் எண்ணமெல்லாம் நகையில்தான் குறியாக இருந்ததை அறிந்த சாந்தி, பிள்ளை பிறந்ததும் அப்பா எல்லாத்தையும் தருவதாகச் சொன்னார் என்று சொல்லி பார்த்தாள். ஆனால் என்ன நினைத்தானோ முகுந்தன் அதற்கு சம்மதிக்கவில்லை. இங்க பாரு சாந்தி, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு சாப்பாடு போடுவேன், என்னுடன் வா என்று அவன் சொன்னதை நம்பி மீண்டும் சாந்தி அவன் பின்னால் சென்றாள். வேதாளம் மாறி மாறி முருங்கை மரம் ஏறிக்கொண்டே இருந்தது. காசு கொடுக்கும்படி மீண்டும் அண்ணனை தொல்லை பண்ண ஆரம்பித்தான். சாந்தி நன்னா மறுக்க, சாந்தி நீ இப்போவே எங்கேயாவது போய் தொலை என்று விரட்டியே விட்டான். அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ரோடு என்பதையும் மறந்து அவன் கால்களை கட்டிக்கொண்டு கதறி அழுதாள்.
முகுந்தன், பிளீஸ் என்னை கூட்டி போங்கோ. நான் உங்களை நம்பித்தானே வந்தேன். பிளீஸ் இப்படி என்ன நடு ரோட்டுல விட்டுடாதீங்கோ. கதறி அழுதாள் சாந்தி. அவள் நிறை மாத கர்ப்பிணி என்று கூட அவன் பார்க்கவில்லை. அவளை தள்ளிவிட்டு ஆட்டோவில் ஏறி போய்விட்டான். அவளுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வயிற்றில் இருந்த குழந்தையை நினைத்து எங்கெங்கோ அலைந்து தேடி கொழும்பில் அப்பா தங்கியிருக்கும் வீட்டுக்கு சென்றாள். சில மாதங்களின் பின் சாந்தி குழந்தையை பெற்று எடுத்ததும் முகுந்தன் அடிக்கடி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கதைத்தான். எப்படியோ அப்பா காசு நகை எல்லாம் கொடுத்து அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தார். இப்போது ஒரு ஆண் இரண்டு பெண் பிள்ளைகளுடன் பதினெட்டு வருடங்கள் வெளிநாட்டில் கழித்து விட்டாள். சாந்தியுடன் வேலை செய்பவள் வந்து, என்ன யோசனை சாந்தி, டீ பிரேக் எடுப்போமா என்று கேட்க சாந்தி சிந்தனை களைய கண்களில் வழிந்த நீரை துடைத்தபடி அவள் பின்னால் சென்றாள். இப்படி இன்னும் நம்முள் எத்தனை சாந்திகள் ஊருலகத்துக்காக பிள்ளைகளுக்காக போலி வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை வாழ்கின்றார்கள்.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதானா, பழம்பாட்டோடுதானா, அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் வாடும் ஊமைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாளும் இங்கே நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே இன்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும். ஏனென்று கேட்கத்தான் இப்போதும் ஆள் இல்லை. சமநீதி சேர்க்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை? உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா? உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதானா? பழம் பாட்டோடுதானா? அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் வாடும் ஊமைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா? உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா? தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா? தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பொன்னள்ளி வைத்தால் தானே பூமாலை தோளில் ஏறும். இல்லாத ஏழையர்க்கெல்லாம் பொல்லாத தனிமை கோலம். எரிகின்ற நேரத்தில் அணைக்கின்ற கை இல்லை. சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய் இல்லை. கனவுகளில் மிதந்தபடி கலங்குது மயங்குது பருவக்கொடி. கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா? உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா? முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதானா? பழம் பாட்டோடுதானா? அது ஏட்டோடுதானா? நாள்தோறும் வாடும் உண்மைகள் தானா? கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா?
உன் கண்களில் என்ன, கண்களில் என்ன நீரோட்டமோ?
பேசும் இதயம் கேட்டீர்கள். கதையாக்கம் வதனி சிவபாலசிங்கம், நெதர்லாந்திலிருந்து.